வேணாம் படையும் வேணாம், உண்ட முட்டாதியும் எனக்கு வேணாம்.
பாத்தீங்களா? அடிக்கிற மாதிரி போடாதா?
கிட்ட வந்து பிடிச்சேண்டா உண்ட மொட்டைய நானும் கட்டிடுவேன்.
நாடகமா நாடகம், நாடகமா நாடகம், வீதியோர நாடகம்.
அவன் யுவராஜா வேலைக்கு போறான். ஜெயக்குமார் கல்வாடியில வேலை செய்யறான். அபிராஜ் கல்யாணம் கட்டிட்டான். நம்மளுக்கு நீ நானும் வேலைக்கு போக போறேன், நல்லா கை நிறைய காசு குழைக்க போறேன், நான் கல்யாணம் கட்ட போறேன்.
என்ன
வேலைக்கு போக போறேன்.
கல்யாண வீட்டுக்கு போறியா? என்ன சொன்ன வைப்பாவா? ஆ பூவால உனக்கு நான் பட்டர் வாங்கி வச்சிருக்க, நல்ல வடையும் பொறிச்சி வச்சிருக்க. பட்டர் வாங்கி வச்சிருக்க, நல்ல வடையும் பொறிச்சி வச்சிருக்க. முட்டாசி வாங்கி தர நீ தள்ளி தூரம் போடாமே. புரியுதா?
பட்டர் வேணாம், வடையும் வேணாம், உண்ட முட்டாதியும் எனக்கு வேணாம்.
பாத்தீங்களா? அடிக்கிற மாதிரி போடாதா?
கிட்ட வந்து பிடிச்சேண்டா உண்ட மொட்டைய நானும் கட்டிடுவேன்.
இப்ப நான் சிறுவர் நல உத்தியோகத்தில் இருக்காத கூட அம்மா மன்னிச்சு போட அடிப்பேன் அவனுக்கு. நீங்க அதுக்காக எனக்கு ஏற்றப்படாது. அப்பா மாருக்கு பிள்ளைகளுக்கு ஏற்றப்படாது. உங்களுக்கு அடிக்கிற மாதிரி அடிக்கப்படாது. பிள்ளைகளுக்கு அடிக்கிற பிள்ளை எப்படி சொல்றேன்? உனக்கு கொடுக்க தம்மன காட்டிட்டே இங்க வா. நீ எனக்கு முந்தி சொல்றா வந்து அக்காச்சி சொல்லிருக்கியா கல்யாணம் கட்ட போறாங்க. எத்தனை ஆண்டு படிக்கிறா? எத்தனை ஆண்டு படிக்கிறா? இப்ப பதினோரு வயது.
ஆறாம் ஆண்டு
இப்ப கூட இப்ப எழுதுறோம் பூஜ்ஜியம் புள்ளி. ஏனுக்கு அந்த எண்ணம் வந்த ஏன் அந்த இது வந்த சொல்லுவாங்க.
நான் போகக்கூடிய கழிச்சிட்டு நிக்கிறவங்க.
ஐயா கவனிங்க மக்கள், இருக்க விடயம் என்ன? வீடுகள்ல, வீதிகள்ல, பாடசாலையில, பொது இடங்கள்ல போதைப் பொருள் பாவனையால் வாகையினால் போகுமே. போதைப் பொருள் பாவனையால் வாகையினால் உள்ளம் கெட்டு போகுமே. அது கடும் தலையிடியா கிடக்கு.
பாடசாலையில் ஒழுங்கா பள்ளிக்கு அனுப்புறேன், ஓ.
ரெண்டா சொல்றாங்க.
ஒழுங்கா பள்ளிக்கு அனுப்புறேன், அது பிரச்சனை இல்லை.
ஓ.
ஆனா இப்ப பள்ளிக்குள்ள இருக்க ரெஜிஸ்டர் டாப்பு மார்க் பண்ண மடக்கி தான் இருக்கான். காலையில சாப்பாடு கொடுத்து முடிஞ்சா இவன் இல்லை.
அதான் கூட
இங்க இவன் மதுளால பாயிரானா வேலிக்கால கூடாது. ஆனா இப்படி மாதிரி சரி இடைவிலகிடுவான்.
சார், அவன் எக்ஸாமுக்கு வந்தவன் விஞ்ஞானம் எழுதி ஆ.
கதையை எக்ஸாம் கதையை பாருங்க. இடைவிலகல் வாரத்துக்கு ஒரு சோதனை வச்சேன்.
ஆ.
கணித பாட சார் வாராரு கேட்டேன். கணித பாட சார் வந்து, சார் இங்க பாருங்க இவன் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னா பேப்பர்ல எழுதிருக்கான், பார்த்து கீத்து போடுங்க சார்.